ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ குபேரன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள்.
நண்பர்களே, இன்றைய தினம் 7/2/2023 தை மாதம் 24ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முழுக்கவும் மக நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்கின்ற ராசி நேயர்கள் மகரம் ராசி நேயர்கள், குறிப்பாக உத்திராடம் 4ஆம் பாதமும் திருவோணம் முதல் பாதமும். இந்த நண்பர்கள் எந்த செயல் செய்தாலும் இன்றைய தினம் சற்று நிதானத்தன்மைதனை மேற்கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இன்றைய தினம் ராகு காலம் நேரத்தை பொறுத்தமட்டிலும் மாலை 3 மணியிலிருந்து 4 மணி 30 நிமிடம் வரையிலும், யமகண்டம் நேரத்தை பொறுத்தமட்டிலும் காலை 9 மணியிலிருந்து 10 மணி 30 நிமிடம் வரையிலும் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் நற்செயல்கள் ஏதேனும் செய்வதாயின் அவற்றை செய்வதற்கான நல்ல நேரங்களாக அமைபவை காலை நேரத்தை பொறுத்தமட்டிலும் 7 மணி 30 நிமிடத்திலிருந்து 8 மணி 30 நிமிடம் வரையிலும், மாலை நேரத்தை பொறுத்தமட்டிலும் 4 மணி 30 நிமிடத்திலிருந்து 5 மணி 30 நிமிடம் வரையிலும் அமையப்பெறுகின்றது. இந்த நேரங்களுக்குள்ளாக நீங்கள் செய்ய நினைக்கின்ற நற்காரியங்களை தாராளமாக செய்து கொள்ளலாம். அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பட்சத்தில் இன்றைய தினமானது கரசை கரணம் நிறைந்த ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுகின்றது. கரசை கரணத்தினுடைய நேரம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இரவு 7 மணியிலிருந்து 8 மணி. நண்பர்களே, இந்த கரசை கரணம் எதற்காக பயன்படுத்தப்படுகின்றது என்றால் நமக்கு தெரிந்ததுதான். அதாவது புத்திரபாக்கியம் இல்லாத தம்பதியர்கள் இன்றைய தினம் இறைவன் ஆனை முகத்தவன் ஐந்து கரத்தவனை வணங்கி இப்பொழுது நான் சொன்ன அந்த இரவு 7 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளாக குடும்ப வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுகின்ற பொழுது அது குழந்தை பாக்கியத்தை வழங்குவதற்கான ஏதுவான நல்ல நேரமாக அமைகின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். மேஷம் மேசராசி நேயர்களை பொறுத்தமட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் அதிகரிப்பது மாதிரியான நாள். ஆக வெளியூர் வர்த்தகங்கள், ஏற்றுமதி இறக்குமதி இது சார்ந்த தொழில்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றங்களை வழங்குகின்ற நாள். கூடுமானம் வரையிலும் இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் பெரிய பண பரிவர்த்தனைகள் செய்வதை தவிர்த்து கொள்வது சாலச் சிறந்தது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். ரிஷபம். ரிஷபத்தை பொறுத்தமட்டிலும் தொழில் வியாபார ரீதியாக ஓரளவு பரவாயில்லை என்கின்ற முன்னேற்றத்தை வழங்குகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கின்ற மிகச்சிறப்பானதொரு நல்ல நாள்.
பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிறு சிறு நெருக்கடிகள் எல்லாம் விலகுகின்ற அற்புதமான தினமாகவும் இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் கடன் தொந்தரவு குறையும். வாழ்த்துக்கள். மிதுனம். மிதுனத்தை பொறுத்தமட்டிலும் புத்திரபாக்கியம் சார்ந்து மருத்துவம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அது சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைக்கின்ற நாள். இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் மனமானது சற்று ஆன்மீகத்தின் பக்கமோ அல்லது கொஞ்சம் தெளிவற்ற நிலையிலோ காணப்படும். ஆக இன்றைய தினம் முயற்சித்து பெரிய முக்கிய முடிவுகள் எதனையும் எடுப்பதாக இருந்தால் தனித்து எடுக்க வேண்டாம் என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளின் உடல் நலனில் சற்று கூடுதலான கவனம் செலுத்த வேண்டியது அவசியமானது. வாழ்த்துக்கள். கடகம். கடகத்தை பொறுத்தமட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் ஏதேனும் பொருட்கள் வாங்குறதாக இருந்தால் அந்த பொருளினுடைய தன்மையும் உண்மை அமைப்பையும் ஆராய்ந்து அதன் பிறகு ஒரு பொருளை வாங்குறது நல்லது. இன்றைய தினம் வாங்குகின்ற பொருளின் தரத்திலோ விலையிலோ ஏதேனும் ஏற்ற இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். குழந்தைகளுக்கு படிப்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். ஆக பெற்றோர்கள் கொஞ்சம் தட்டி கொடுக்க வேண்டியது அவசியம். உடல் நிலையிலும் சற்றே கூடுதல் கவனம் தேவை. வாழ்த்துக்கள். சிம்மம். சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகளை ஈட்டக்கூடிய ஒரு மிக உன்னதமான நன்னாளாக இந்நாள் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெறுவீர்கள் என்பதில் எந்தவிதமான ஐயப்பாடும் கிடையாது. அதேபோல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் ஏதாவது ஒரு சொத்து பத்துக்கள் விற்கணும், இல்லை ஏதாவது ஒரு இடமாற்றம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையெல்லாம் செய்வதற்கு இந்த நாள் இனிய நாளாக அமையப்பெறுகின்றது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதேபோல் அன்பு நண்பர்களே, எதிர்பார்த்த இடங்களிலிருந்து பணவரவுகளும் உதவிகளும் கிடைக்கின்ற நாள். வாழ்த்துக்கள். கன்னிராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பேச்சுவார்த்தைகளில் சற்று நிதானத்தன்மையை மேற்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த காரியம் செய்தாலும் அதில் உங்களுக்குன்னு ஒரு சிறு சிறு பிரச்சனைகளை எல்லாம் சந்திப்பீர்கள். அதனால் அவசரப்பட்டு யாருக்கும் வாக்கு கொடுப்பதை கூடுமானம் வரையிலும் தவிர்ப்பது சாலச் சிறந்தது. அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி காக்க வேண்டியது அவசியம். வாழ்த்துக்கள். துலாம். துளாராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, உடல் நிலையில சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் வியாபார ரீதியாக பெரிதாக எதுவும் முதலீடுகள் செய்வதை தவிர்த்து கொள்வது சாலச் சிறந்தது. அது மட்டும் அல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் ஆன்மீகத்தில் அதிக நாட்டமும் ஆலய தரிசனங்கள் செய்வதில் சிறப்புகளையும் பெறுகின்ற ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுகின்றது. பொருளாதாரம் சற்று டல்லாக தான் இருக்கும், கவனம் தேவை. வாழ்த்துக்கள். விருச்சகம். விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, வெளியூர் பயணங்கள், வெளிமாநில பயணங்கள் இது போன்ற வெளியிட பயணங்கள் மேற்கொள்வதற்கு இந்த நாள் இனிய நாளாக அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுப்பது மாதிரியான நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது என்பதனையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதேபோல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் ஏற்கனவே வெளிநாடு வெளிமாநிலங்கள் இருக்கிறவங்களுக்கு வரவுகள் சற்றே அதிகரிக்கின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி நேயர்களை பொறுத்தமட்டிலும் அன்பு நண்பர்களே, தொழில், வியாபாரம், பொருளாதாரம் இவை ரீதியாக நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுப்பது மாதிரியான ஏற்றம் மிகுந்த நல்ல நாளாகவே இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் கையில் நாலு காசு பார்க்கக்கூடிய ஒரு மிக உன்னதமான நாளாகவும் இந்த தினம் அமையப்பெறுகின்றது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உடல் நலனில் இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாம் அகலுகின்ற நல்ல நாளாக அமையப்பெறுகின்றது. அன்பு நண்பர்களே, எந்த செயல் செய்தாலும் அதில் வெற்றி உங்கள் பக்கம்தான். வாழ்த்துக்கள். மகரம். மகரத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் வேலை, உத்தியோகம் இந்த அமைப்புகளையும் தொழில் வியாபாரத்திலையும் கொஞ்சம் டல் அடிக்கக்கூடிய நாளுங்க. என்னப்பா இது இப்படி போகுதே அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கிற அளவுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆக கூடுமானம் வரையிலும் தொழில் வியாபாரத்தில் பெருசாக டென்ஷன் ஆகிக்காமல் இன்றைக்கி இவ்வளவுதான் அப்படின்னு ஏற்றுக்கிட்டு போகிறது நல்லது. வியாபாரத்தில் சற்று போட்டிகள் அதிகரிப்பது மாதிரியான நாளாக இருப்பதனால் உயர் அதிகாரிகளினுடைய அழுத்தம் உத்தியோகத்தில் அதிகரிப்பது மாதிரியான நாள், கவனம் தேவை. வாழ்த்துக்கள். கும்பம். கும்பத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, தொலைதூர பயணங்கள், புனித யாத்திரைகள், பிரயாணங்கள் இவை செய்வதற்கு மிக மிக உகந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்த காரியம் அனைத்திலும் உங்களுக்கு சிறு சிறு தடங்கல்களுக்கு பிறகாக வெற்றிகளை வழங்குகின்ற நாள். தகப்பனாரினுடைய உடல்நிலையில் சற்று கூடுதல் கவனம் தேவை. அவசரப்பட்டு உத்தியோக மாற்றம், வேலை மாற்றம், பணி மாற்றம்னு இருக்கிற வேலையை விட்டுட்டு அடுத்த வேலையை தேடுற விஷயங்களை விட்டு விடுவது நல்லது. வாழ்த்துக்கள். மீனம். மீனத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் குடும்ப விஷயங்களிலையும் உடல் நலனிலும் சற்று கூடுதலான கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஏதேனும் ஒன்றில், இந்த இரண்டில் ஒன்றில் தொந்தரவுகளை சற்று அதிகம் சந்திப்பது மாதிரியான நாளாக இருப்பதனால் கூடுமானம் வரையிலும் சற்று நிதானத்தன்மையோடு இருந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமானது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த செயல் செய்தாலும் அதில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தோடு நகர வேண்டியது மிக மிக அவசியமானது என்பதனையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். சுய மருத்துவம் எடுப்பதை தவிர்த்து மருத்துவரை பார்க்க வேண்டும். வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.